Hey, welcome you all. TNSTCல இருந்து டிரைவர் கண்டக்டருக்கு உண்டான ரெக்ரூட்மெண்ட்க்கு ஜிஓ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. பட் இன்ன வரைக்குமே நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணாமல் இருக்காங்க. ஸோ எதனால் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகாமல் இருக்குது, எப்போ அஃபீஷியலாக நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணுவாங்க,
அப்ளிகேஷன் எந்த டேட்டில் ஓப்பன் ஆக போகுது, எந்த டேட்டில் க்ளோஸ் ஆக போகுது, அண்ட் என்ன மாதிரி எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக கிளியர் பண்ண முடியும், என்ன மெட்டீரியல்ஸ்லாம் ப்ரிப்பேர் பண்ணணும், என்ன சிலபஸ்லாம் ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்றதையுமே பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ TNSTC driver conductor நோட்டிஃபிகேஷனுக்காக தான் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேர் வந்து காத்துட்டு இருக்கீங்க. ஸோ இந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் பற்றின அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் செகண்ட் வீக்கில் நமக்கு கண்டிப்பாக TNSTC தரப்புலேருந்தே அஃபீஷியலாக வந்து கொடுப்பாங்க. ஸோ கம்மிங் டிசம்பர் செகண்ட் வீக்கில் இதனுடைய அஃபீஷியல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். இல்லை அப்படின்னா செகண்ட் வீக்கில் நோட்டிஃபிகேஷனை ரிலீஸ் ஆகிருக்கணும். இது ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று நடக்கும். கண்டிப்பாக செகண்ட் வீக்கில் ஒன்று அப்டேட் வரும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து நமக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆயிரும். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு தேவையான எல்லா டாக்குமெண்ட்ஸும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாமே செக் பண்ணி ப்ராப்பராக எடுத்து வச்சுக்கோங்க. வேக்கன்சிஸை ரொம்ப சீக்கிரமாக ஃபில் பண்ண போகிறாங்க. டைமிங் வந்து டிலே பண்ண மாட்டாங்க. எக்ஸாமுக்கு வந்து 2 மந்த்ஸ் கழிச்சு எக்ஸாம் வைக்கிறது, 3 மந்த்ஸ் கழிச்சு எக்ஸாம் வைக்கிறது அந்த மாதிரிலாம் இருக்காது. நோட்டிஃபிகேஷன் கொடுத்து அப்ளை முடிஞ்சதுக்கப்புறமா வித்தின் ஒரு 10 to 15 டேஸ்க்குள்ளேயே உங்களுக்கு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணிடுவாங்க. அடுத்ததாக டேரெக்டாக ப்ராக்டிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு முடிச்சிருவாங்க. ஏன்னா இந்த ப்ராசஸ் எவ்வளோ சீக்கிரமாக கம்ப்ளீட் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு உண்டான ஏற்பாடுகள் தான் வந்து போயிட்டுருக்கு. அப்போ நம்மளுடைய டார்கெட் என்ன, எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறதான். ஸோ எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறதுல பெரும்பாலான பேர்த்துக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கலாம். ஸோ அதுக்கு மார்க் எப்படி ப்ரோ, கொஸ்டின்ஸ் என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான டவுட்ஸ் வந்து கேட்குறீங்க. ஸோ இதனுடைய எக்ஸாமினேஷன் மார்க்கை பொறுத்தளவு 100 மார்க்குக்கு எக்ஸாம் இருக்கும், 100 கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. இதில் 50 மார்க்குக்கு ஜென்ரல் தமிழ் கொஸ்டின் இருக்கும். அடுத்த 20 மார்க்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின் இருக்கும். அடுத்த 30 மார்க்ஸ்க்கு தொழில்முறை திறனறி தேர்வு. ஸோ இது ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க.
இந்த 100 மார்க்கையுமே part A, part B, part C அப்படின்ற மாதிரி செப்பரேட் பண்ணியிருப்பாங்க. அப்போ எக்ஸாமில் நம்ம கண்டிப்பாக கான்சென்ட்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எக்ஸாமில் கான்சென்ட்ரேட் பண்ணி நம்ம கண்டிப்பாக கிளியர் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு ஒரு துணையாக நாங்கள் இருக்கோம். ஸோ நீங்கள் நம்மளுடைய study materials, model questions buy பண்ணி ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ நம்மளுடைய SK 24 SANJAY channel சார்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா TNSTC driver கண்டக்டருக்கு உண்டான full study materials, general Tamil கூடியது, ஜென்ரல் நாலேஜ் கூடியது, அதுக்கப்புறமா தொழில்முறை திறனறி தேர்வு, ஸோ அதற்குண்டான மெட்டீரியல்ஸ். ஸோ மொத்தமாக 3 பார்ட்டுக்குமே தேவையான full study materials, A to Z full study மெட்டீரியல்ஸுமே உங்களுக்கு கொடுத்துருவோம். நம்ம தர்றதை மட்டும் படித்தாலே போதும். ப்ளஸ் இது கூட 10 மாடல் கொஸ்டின்ஸும் கொடுத்துருவோம். எக்ஸாம் கொஸ்டின் என்ன பேட்டர்னில் இருக்கோ சேம் அதே பேட்டர்னில் உங்களுக்கு எக்ஸாம் கொஸ்டினை பார்க்குற ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு 10 மாடல் கொஸ்டின்ஸ் கொடுத்துருவோம். இந்த 10 மாடல் கொஸ்டினுக்கு வித் ஆன்சர் கீயுமே கொடுத்துருவோம். எல்லாமே கம்ப்ளீட்டாக ஓவராலாக PDF format தான். ஸோ நீங்கள் பே பண்ணணும், உங்களுக்கு PDF ஃபார்மேட்டில் வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் பண்ணி அமுச்சு விட ஆரம்பிச்சிருவோம். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். இல்லைனா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இதே சேம் நம்பர் தான். இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹை TNSTCன்னு மட்டும் ஒரே ஒரு மெசேஜ் போடுங்க.
ஸோ Payment பண்ணுறதுக்கு உண்டான டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்றேன். ஸோ செக் பண்ணிட்டு Payment பண்ணிட்டு Screenshot அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு உண்டான மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையுமே கொடுத்துருவோம். ஸோ உங்களை கிளியர் பண்ண வைக்க வேண்டியதுக்கு தேவையான எல்லா மெட்டீரியல்ஸையுமே நாங்கள் கொடுத்துருவோம். நாங்கள் தர்றது மட்டும் படித்தாலே போதும். திரும்ப நாங்கள் மெயினாக சொல்லக்கூடிய ஒரே லைன் தான். ஸோ நாங்கள் தரதை மட்டும் படித்தாலே போதும், எக்ஸ்ட்ரா நீங்கள் எதுவுமே படிக்கணும்னு தேவையில்லை. கண்டிப்பாக டிசம்பர் செகண்ட் வீக்கில் TNSTC driver கண்டக்டருக்கு உண்டான ஏதாச்சும் ஒரு அப்டேட் நோட்டிஃபிகேஷன் பற்றின அப்டேட் வரும். இல்லை அப்படின்னா செகண்ட் வீக்கில் நோட்டிஃபிகேஷனே ரிலீஸ் ஆகும். இது ரெண்டில் கண்டிப்பாக ஏதாச்சும் ஒன்று ரிலீஸ் ஆக பாசிபிள் இருக்குது. இது அஃபீஷியலாக TNSTC தரப்புல இருந்து நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய update. TNSTC driver conductor expect பண்ணிட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையுமே எப்போதுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். பை.